வாழ்க்கை வாழ்வதற்கே கடந்து செல்கிற ஒவ்வொரு இடமும் நடத்தி செல்லும் இறைவனிடம் இழந்து போகின்ற ஒவ்வொன்றிலும் கற்று கொள்ள முடியுமே கவலையை மறக்க பழகுவோமே உருவம் காட்டும் கண்ணாடிக்கு உணர்வுகள் காட்ட தெரியாதோ தோன்றும் காட்சியை சிறை கனவுக்கு கட்டளை கிடையாதோ கடந்தே சென்று வாழ்ந்திடுவோம் விழிகள் தேங்கிய கண்ணீர் துளிகள் விடுதலை கேட்டு கெஞ்சுதோ வானில் பரவிய மேக கூட்டங்கள் பூமியை நினைக்க விரும்புதோ பழகிய பிரிந்து செல்வோமே